தனம் கதிர் எல்லாருமே சேர்ந்து அங்கே இருக்காங்க. இருக்கும் போது வாசுகிக்கு கோவமா வருது. இங்கே பாருங்க, இது நம்ம வீட்டு ஹோமம், அதனால தான் நான் முன்னாடி நடந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வாசுகி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருக்குமே அப்படியே கோவமா வருது. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க, இது என்னோட வீடு. இங்கே பாருங்க, தனம் வந்து உங்கள் மருமக முன்னாடி இருந்தா, ஆனால் இப்போ என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு எங்கள் கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கா. அப்போ அவள் சம்பாதிச்ச இந்த வீடும் எங்களுக்கு தானே சொந்தம் அப்படின்னு வாசுகி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ருக்மணி எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. எனக்கா இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மரகதம் சொல்கிறாங்க. ருக்மணி எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. அதை கேட்டோன்னே தானா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது எங்கள் அத்தையோட கனவு, ரொம்ப நாள் கனவு, இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு தனம், நல்லா தெரிஞ்சுக்கோ, 4 பேர் வராங்க, எல்லாருக்கிட்டையுமே நம்ம நியாயத்தை கேட்போம், எது தப்பு எது சரின்னு அவங்க சொல்லிட்டு போட்டோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க, பண்ணுறதெல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணுறியா இல்லை தெரியாம தான் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதிர் கத்துறாரு. டேய் எதுக்குடா கத்திட்டு இருக்க, எது கத்திட்டு இருக்கா, நான் சொல்கிறதெல்லாம் 4 பேர் வருவாங்க, அவங்கக்கிட்டயே நியாயம் கேட்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா ஒரு நிமிஷம் உள்ள வா, நான் ஏன்டா வரணும், எல்லாரும் எதுக்க பேசு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. வாசுகி அம்மா உள்ள வாமா உள்ள வா அப்படின்னு கத்துறாரு. ஏண்டா சரி வரவா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சேர்ந்து போகிறாங்க. போனோடனே அங்கே கதிர் அப்படியே கத்துறாரு. அம்மா எதுக்குமா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, ருக்மணி அம்மாவோட கனவு அது, அவங்க வந்து அந்த வீடை வந்து கட்டணும்னு ரொம்ப ரொம்ப அவங்க ரொம்ப மனசால நினச்சிட்டு இருந்தாங்க, அந்த ஆசை இப்போதான் நிறைவேறியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. டேய் ஆசைன்னா அவங்க பணத்தில் அதை செஞ்சுருக்கணும், அவங்க பொண்ணு அவங்க பையன் இவங்கெல்லாம் சம்பாதிச்சு அதை பண்ணியிருக்கணும். ஆனால் சம்பாதிச்சது எல்லாம் தனம் தானே, கடன் கட்டுறது எல்லாமே தனம் தானே. ஆனால் தனம் இப்போ நம்ம வீட்டு மருமக தானே, அப்போ அவள் நமக்கு சொந்தம்னா அவளோட சொத்தும் நமக்கு தானே சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா ஏம்மா இப்படிலாம் பேசுகிற, உன்னால் எப்படிம்மா இவ்வளோ சுயநலமாக பேச முடியுது அப்படின்னு கதிர் கேட்குறாரு. அப்படி தான்டா பேசுவேன், நான் அப்படி தான் பேசுவேன். இங்கே பாரு, இந்த வீடு நமக்கு தான் சொந்தம், நம்ம அந்த வாடகை வீட்டில் இனிமேல் இருக்க வேண்டாம், நாம நம்மளுடைய சொந்த வீட்டுக்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கதிருக்கு கோவமாக வருது. அம்மா பேசாத, நீ வாயை திறந்து பேசவே பேசாத, உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக இருக்குது, இப்படி தான் நடந்துப்பியா, இன்னொருத்தவங்க வீட்டு பொருளுக்கு ஆசைப்படுற, இதெல்லாம் நல்லதில்லை, இதெல்லாம் அசிங்கமா இல்லை அப்படின்னு கதிர் கேட்குறாரு. டேய் என்னடா என்னடா பேசிகிட்டு இருக்க நீ, இன்னொருத்தவங்க வீட்டு சொத்தா, நான் மருமக, யாரு நம்ம தனம் சம்பாதிச்சு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. தனம் உன்னோட மருமகளா, எப்போ வந்த உனக்கு மருமக, நீ எவ்வளோ கொடுமைப்படுத்தின, வீட்டு வேலையெல்லாம் பண்ண சொன்ன, எல்லா கொடுமையும் படுத்திட்டு இப்போ மருமகன் சொல்கிற, பணம் வந்தோடனே நீயும் இந்த மாதிரி தான் பேசுகிறல்ல, எல்லார் மாதிரி தான் நீயும் இருக்க அப்படின்னு கதிர் கேட்குறாரு. டேய் அப்படி தான்டா பேசுவேன், நான் அப்படி தான் பேசுகிறேன், நான் உங்ககிட்ட பேசல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அம்மா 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 அப்படின்னு கதிர் வராரு. அதுக்குள்ளே அங்கேருந்து சொர்ணா வராங்க. அப்படியே கை தட்டுறாங்க. கை தட்டிகிட்டே சிரிச்சிட்டே வராங்க. என்ன எல்லாம் இங்கே இருக்கீங்க? ஆமாம் எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் வந்து பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு ஹோமத்தில் உட்காஞ்சி சூப்பராக இருப்பீங்க, நான் மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன், கடைசியில் பார்த்தா அழுது கெஞ்சிட்டு இருக்கீங்க, உனக்கு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க சொர்ணா. நீங்கள் யாரு அப்படின்னு வாசி கேட்குறாங்க. நான் வேற யாரும் இல்லை, இந்த வீட்டோட ஓனர் அம்மா இருக்காங்களே ருக்மணி, அவங்களுடைய தம்பி பொண்டாட்டி, என் பேர் சொர்ணா அப்படின்றாங்க. உங்ககிட்டலாம் பேசணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாசுகி அப்படி கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம், இனிமேல் நீங்கள் இங்கே இருக்க முடியாது, நாங்கள் தான் இங்கே இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அத்தை பேசாதீங்க, வாயை மூடுங்க அப்படின்னு அப்படியே கத்துறாங்க தனம். இன்னொரு வாட்டி அப்படி பேசுனீங்க என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. இது நான் சம்பாதிச்சது, நான் தான் சொல்லணும் இங்கே யார் இருக்கணும்னு சொல்லிட்டு. இங்கே எங்கள் அத்தை தான் இருப்பாங்க, அவங்களோட கனவோட இல்லை இது, அதனால அவங்க இங்கே தான் இருப்பாங்க. அத்தை அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவங்க பேசுனது எல்லாமே தப்பு தான். இங்கே பாருங்க, இன்னொரு வாட்டி அப்படி பேசுனீங்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது, வெளியே போங்க முதல்ல, எங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்கிறாங்க. பாத்தியாடா பாத்தியா உன் பொண்டாட்டி வெளியே போன்னு சொல்கிறா, எவ்வளோ பெரிய அசிங்கம். பின்ன வேற என்ன சொல்லுவாங்க, நீ பண்ணுற வேலைக்கு இந்த வீடே வேணும்னு கேட்டுட்டு இருக்க, அதுக்கு தான் உன்னை வெளியே போன்னு சொல்கிறா, நீ வெளியே போ அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஐயோ என்ன நீயும் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீ ராதிகா கூட்டிகிட்டு வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க வாசுகி, என்ன நீ சம்பாதிச்சிருந்தா பரவாயில்ல, உன் புள்ள சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, உன் பொண்ணு சம்பாதிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இது மருமக சம்பாதிச்சு தானே, அதான் அதான் ரொம்ப கெத்தாக பேசினா வந்து பத்திரிக்கை வைக்கும்போது நீங்கள் வீட்டை நாங்கள் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன நடந்தது, அந்த மருமக இன்னொரு வீட்டுக்கு போயிட்டா, இப்போ இந்த வீடு அவளோட சொத்தாயிடுச்சு, இப்போ நான் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. ருக்மணி ரொம்ப வருத்தமாக உள்ளே போகிறாங்க. அத்தை வாங்க நம்ம ஹோமம் நடத்தலாம், நம்மளோட வேலையை நம்ம பார்க்கலாம், நீங்கள் யார் எதை சொன்னாலும் கவலைப்படாதீங்க அத்தை, இது உங்கள் வீடு தான் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. கதிரும் சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வராங்க. வந்தோடனே ஹோமம் எல்லாம் நடத்துகிறாங்க, நல்லபடியாக முடிக்கிறாங்க. அந்த கிரக பிரவேசம் எல்லாம் நல்லபடியாக முடிச்சு, அத்தை இது உங்கள் வீடு தான், இதை யாராலையுமே மாற்ற முடியாது அப்படின்னு தானே சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. வீட்டுக்கு போனோடனே வாசுகி அப்படியே ராதிகா ரெண்டு பேரும் கோவமா இருக்காங்க. அடே ஏடா பண்ணிட்டு இருக்க, எதுக்காக நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னேன், இங்கே பாரு தானோ இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீ அங்கேயே போ அப்படின்னு சொல்றாங்க. அம்மா என் பொண்டாட்டி அவள் எங்கே இருக்கணும் எங்கே போகணும் எல்லாமே நான் தான் முடிவு பண்ணணும், நீ எதுக்கு பேசிட்டு இருக்க, அவள் என் பொண்டாட்டி என் கூட தான் இருப்பா அப்படின்னு கதிர் சொல்றாரு. டேய் ரொம்ப ஓவரா தாண்டா பண்ணிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி தான் உனக்கு முக்கியம், சரி அதுக்காக அம்மாவை தூக்கி எறிஞ்சு பேசுவியா அப்படின்னு சொல்றாங்க. நீ பண்ணது நியாயமா, நீ என்ன பண்ணியிருக்க, ருக்மணி அம்மாவோட வீட்டை கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை உன்னோட வீடுன்னு சொல்லியிருக்க, போர்டை மாத்திருக்க, எல்லா வேலையும் பார்த்துருக்க, அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஐயரை வர வச்சா நீ போய் ஹோமம் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் நல்லாவா இருக்கே, இன்னொருத்தவங்க வீட்டு பொருளுக்கு இப்படி ஆசைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்கிறாரு. டேய் என்னடா அவ இங்கே தானே இருக்கா, அப்ப அவ வாடகை வீட்டில் இருப்பா, அவங்க மாமியார் சொந்த வீட்டில் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தனம் கதிர் எல்லாருமே சேர்ந்து அங்கே இருக்காங்க. இருக்கும் போது வாசுகிக்கு கோவமா வருது. இங்கே பாருங்க, இது நம்ம வீட்டு ஹோமம், அதனால தான் நான் முன்னாடி நடந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வாசுகி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருக்குமே அப்படியே கோவமா வருது. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க, இது என்னோட வீடு. இங்கே பாருங்க, தனம் வந்து உங்க மருமக முன்னாடி இருந்தா, ஆனா இப்போ என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு எங்க கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கா. அப்போ அவ சம்பாதிச்ச இந்த வீடும் எங்களுக்கு தானே சொந்தம் அப்படின்னு வாசுகி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ருக்மணி எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. எனக்கா இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மரகதம் சொல்றாங்க. ருக்மணி எதுவுமே பேசவே இல்லை, அமைதியா இருக்காங்க. அதை கேட்டோன்னே தானா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எங்க அத்தையோட கனவு, ரொம்ப நாள் கனவு, இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இங்கே பாரு தனம், நல்லா தெரிஞ்சுக்கோ, 4 பேர் வராங்க, எல்லாருக்கிட்டையுமே நம்ம நியாயத்தை கேட்போம், எது தப்பு எது சரின்னு அவங்க சொல்லிட்டு போட்டோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க, பண்ணுறதெல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணுறியா இல்லை தெரியாம தான் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதிர் கத்துறாரு. டேய் எதுக்குடா கத்திட்டு இருக்க, எது கத்திட்டு இருக்கா, நான் சொல்கிறதெல்லாம் 4 பேர் வருவாங்க, அவங்கக்கிட்டயே நியாயம் கேட்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா ஒரு நிமிஷம் உள்ள வா. நான் ஏன்டா வரணும், எல்லாரும் எதுக்க பேசு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. வாசுகி அம்மா உள்ள வாமா உள்ள வா அப்படின்னு கத்துறாரு. ஏண்டா சரி வரவா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சேர்ந்து போகிறாங்க. போனோடனே அங்கே கதிர் அப்படியே கத்துறாரு. அம்மா எதுக்குமா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, ருக்மணி அம்மாவோட கனவு அது, அவங்க வந்து அந்த வீடை வந்து கட்டணும்னு ரொம்ப ரொம்ப அவங்க ரொம்ப மனசால நினச்சிட்டு இருந்தாங்க, அந்த ஆசை இப்போதான் நிறைவேறியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. டேய் ஆசைன்னா அவங்க பணத்தில் அதை செஞ்சுருக்கணும், அவங்க பொண்ணு அவங்க பையன் இவங்கெல்லாம் சம்பாதிச்சு அதை பண்ணியிருக்கணும். ஆனால் சம்பாதிச்சது எல்லாம் தனம் தானே, கடன் கட்டுறது எல்லாமே தனம் தானே. ஆனால் தனம் இப்போ நம்ம வீட்டு மருமக தானே, அப்போ அவள் நமக்கு சொந்தம்னா அவளோட சொத்தும் நமக்கு தானே சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா ஏம்மா இப்படிலாம் பேசுகிற, உன்னால் எப்படிம்மா இவ்வளோ சுயநலமாக பேச முடியுது அப்படின்னு கதிர் கேட்குறாரு. அப்படி தான்டா பேசுவேன், நான் அப்படி தான் பேசுவேன். இங்கே பாரு, இந்த வீடு நமக்கு தான் சொந்தம், நம்ம அந்த வாடகை வீட்டில் இனிமேல் இருக்க வேண்டாம், நாம நம்மளுடைய சொந்த வீட்டுக்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கதிருக்கு கோவமாக வருது. அம்மா பேசாத, நீ வாயை திறந்து பேசவே பேசாத, உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக இருக்குது, இப்படி தான் நடந்துப்பியா, இன்னொருத்தவங்க வீட்டு பொருளுக்கு ஆசைப்படுற, இதெல்லாம் நல்லதில்லை, இதெல்லாம் அசிங்கமா இல்லை அப்படின்னு கதிர் கேட்குறாரு. டேய் என்னடா என்னடா பேசிகிட்டு இருக்க நீ, இன்னொருத்தவங்க வீட்டு சொத்தா, நான் மருமக, யாரு நம்ம தனம் சம்பாதிச்சு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. தனம் உன்னோட மருமகளா, எப்போ வந்த உனக்கு மருமக, நீ எவ்வளோ கொடுமைப்படுத்தின, வீட்டு வேலையெல்லாம் பண்ண சொன்ன, எல்லா கொடுமையும் படுத்திட்டு இப்போ மருமகன் சொல்கிற, பணம் வந்தவொடனே நீயும் இந்த மாதிரி தான் பேசுகிறல்ல, எல்லார் மாதிரி தான் நீயும் இருக்க அப்படின்னு கதிர் கேட்குறாரு. டேய் அப்படி தான்டா பேசுவேன், நான் அப்படி தான் பேசுகிறேன், நான் உங்ககிட்ட பேசல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அம்மா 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 அப்படின்னு கதிர் வராரு. அதுக்குள்ளே அங்கேருந்து சொர்ணா வராங்க. அப்படியே கை தட்டுறாங்க. கை தட்டிகிட்டே சிரிச்சிட்டே வராங்க. என்ன எல்லாம் இங்கே இருக்கீங்க? ஆமாம் எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் வந்து பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு ஹோமத்தில் உட்காந்து சூப்பராக இருப்பீங்க, நான் மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன், கடைசியில் பார்த்தா அழுது கெஞ்சிட்டு இருக்கீங்க, உனக்கு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க சொர்ணா. நீங்கள் யாரு அப்படின்னு வாசி கேட்குறாங்க. நான் வேற யாரும் இல்லை, இந்த வீட்டோட ஓனர் அம்மா இருக்காங்களே ருக்மணி, அவங்களுடைய தம்பி பொண்டாட்டி, என் பேர் சொர்ணா அப்படின்றாங்க. உங்ககிட்டலாம் பேசணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாசுகி அப்படி கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம், இனிமேல் நீங்கள் இங்கே இருக்க முடியாது, நாங்கள் தான் இங்கே இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை பேசாதீங்க, வாயை மூடுங்க அப்படின்னு அப்படியே கத்துறாங்க தானம். இன்னொரு வாட்டி அப்படி பேசுனீங்க என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, இது நான் சம்பாதிச்சது, நான் தான் சொல்லணும் இங்கே யார் இருக்கணும்னு சொல்லிட்டு. இங்கே எங்கள் அத்தை தான் இருப்பாங்க, அவங்களோட கனவோட இல்லை இது, அதனால அவங்க இங்கே தான் இருப்பாங்க. அத்தை அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவங்க பேசுனது எல்லாமே தப்பு தான். இங்கே பாருங்க, இன்னொரு வாட்டி அப்படி பேசுனீங்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது, வெளியே போங்க முதல்ல, எங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்கிறாங்க. பாத்தியாடா பாத்தியா உன் பொண்டாட்டி வெளியே போன்னு சொல்றா. எவ்வளோ பெரிய அசிங்கம். பின்ன வேற என்ன சொல்லுவாங்க? நீ பண்ற வேலைக்கு இந்த வீடே வேணும்னு கேட்டுட்டு இருக்க, அதுக்கு தான் உன்னை வெளியே போன்னு சொல்றா, நீ வெளியே போ அப்படின்னு கதிர் சொல்றாரு. ஐயோ என்ன நீயும் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நீ ராதிகா கூட்டிட்டு வெளியே போ அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஐயோ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாங்க. அப்படியே பாக்குறாங்க வாசுகி, என்ன நீ சம்பாதிச்சிருந்தா பரவாயில்ல, உன் புள்ள சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, உன் பொண்ணு சம்பாதிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இது மருமக சம்பாதிச்சு தானே, அதான் ரொம்ப கெத்தா பேசினா வந்து பத்திரிக்கை வைக்கும் போது நீங்கள் வீட்டை நாங்கள் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன நடந்தது? அந்த மருமக இன்னொரு வீட்டுக்கு போயிட்டா. இப்போ இந்த வீடு அவளோட சொத்தாயிடுச்சு, இப்போ நான் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. ருக்மணி ரொம்ப வருத்தமாக உள்ளே போகிறாங்க. அத்தை வாங்க நம்ம ஹோமம் நடத்தலாம், நம்மளோட வேலையை நம்ம பார்க்கலாம், நீங்கள் யார் எதை சொன்னாலும் கவலைப்படாதீங்க அத்தை, இது உங்கள் வீடு தான் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. கதிரும் சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வராங்க. வந்தோடனே ஹோமம் எல்லாம் நடத்துகிறாங்க, நல்லபடியாக முடிக்கிறாங்க. அந்த கிரக பிரவேசம் எல்லாம் நல்லபடியாக முடிச்சு, அத்தை இது உங்கள் வீடு தான், இதை யாராலையுமே மாற்ற முடியாது அப்படின்னு தானே சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. வீட்டுக்கு போனோடனே வாசுகி அப்படியே ராதிகா ரெண்டு பேரும் கோவமா இருக்காங்க. அடே ஏடா பண்ணிட்டு இருக்க, எதுக்காக நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னேன், இங்கே பாரு தானோ இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீ அங்கேயே போ அப்படின்னு சொல்றாங்க. அம்மா ஏன் பொண்டாட்டி, அவள் எங்கே இருக்கணும் எங்கே போகணும் எல்லாமே நான் தான் முடிவு பண்ணணும், நீ எதுக்கு பேசிட்டு இருக்க, அவள் என் பொண்டாட்டி என் கூட தான் இருப்பா அப்படின்னு கதிர் சொல்றாரு. டேய் ரொம்ப ஓவரா தாண்டா பண்ணிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி தான் உனக்கு முக்கியம், சரி அதுக்காக அம்மாவை தூக்கி எறிஞ்சு பேசுவியா அப்படின்னு சொல்றாங்க. நீ பண்ணது நியாயமா? நீ என்ன பண்ணியிருக்க? ருக்மணி அம்மாவோட வீட்டை கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை உன்னோட வீடுன்னு சொல்லியிருக்க, போர்டை மாத்திருக்க, எல்லா வேலையும் பார்த்துருக்க. அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஐயரை வர வச்சா நீ போய் ஹோமம் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் நல்லாவா இருக்கே, இன்னொருத்தவங்க வீட்டு பொருளுக்கு இப்படி ஆசைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. டேய் என்னடா அவ இங்கே தானே இருக்கா, அப்ப அவ வாடகை வீட்டில் இருப்பா, அவங்க மாமியார் சொந்த வீட்டில் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க.